என்ன பாக்குறீங்க தங்கக்குட்டி? என்ன பாக்குறீங்க?
ஏம்மா, காய்கறி வாங்குறதுக்கு மார்க்கெட் போயிட்டு வரேன், குழந்தைய பாத்துக்க.
என்னத்த? சரிங்க அத்தை.
என்ன அங்கேயே நிக்கிறீங்க? உள்ள வாங்க.
சின்னம்மா வாங்க. சின்னம்மா,
இவங்களுக்கு ஆயிஷாவை முன்னாடியே தெரியும் போல இருக்கு. ரொம்ப நல்லதா போச்சு.
யோசிக்காதீங்க, இது உங்க வீடு, உள்ள வாங்க. நிக்கிறீங்களே, உட்காருங்க. அம்மாடி, உங்க சித்திய உட்கார சொல்லுமா.
நான் அவங்க கூட பேச மாட்டேன்.
ஏன் என் கூட பேச மாட்ட?
காரணம் என்னன்னு சொல்லணுமா?
காரணம் என்னன்னு சொன்னா தானே தெரியும்.
அது ஒண்ணும் இல்ல, வளகாப்புக்கும் வரல, குழந்தை பிறந்ததுக்கும் வரல, அதான் உங்க மேல கொஞ்சம் கோவமா இருக்கா.
அதான் இப்போ வந்துட்டானே.
அப்பயே வரல.
அப்ப யாருன்னு ஒண்ணு தெரியாதே?
என்னது, இவள அப்ப தெரியாதா?
அதுல அப்போ அவ உண்டாகி இருக்கான்னு எனக்கு தெரியாதுல்ல.
நான் உண்டா இருக்கேன்னு போஸ்டர் அடிச்சா ஒட்ட முடியும்? அக்கா பொண்ணு ஒருத்தி இருக்காளே, அவ எப்படி இருக்கா, நல்லது கெட்டது ஏதாவது நடந்ததான்னு பாக்கறதுக்காக நீங்க மறுபடியும் ஒரு தடவையாவது வந்தீங்களா?
ஆயிஷா இந்த குடும்பத்துல இந்த அளவுக்கு ஒட்டுதலா இருக்காடா.
என்ன யோசனையில இருக்கீங்க? அவ கேக்குறது நியாயம் தானே?
நியாயம்தான். நான் இங்க வராம இருந்தது தப்பு தான். இனிமே நான் அடிக்கடி வருவேன். நான் வந்து எவ்வளவு நேரமாச்சு, குழந்தைய என் கையில கொடுத்தால பாத்தீங்களா?
அச்சோ, மறந்தே போயிட்டேன். இந்தாங்க சின்னம்மா.
இருமா இருமா இருமா, என் பேர புள்ளைய சும்மா தொட்டு தூக்கலான்னு பாக்குறீங்களா? அதுதான் முடியாது. என் பேர புள்ளைய தொட்டு தூக்கணும்னா நகையோ பணமோ வச்சுதான் தூக்கணும்.
என்னது, என் பேர்ன வசூல் ராஜாவை ஆக்கிடுவீங்க போல இருக்கே.
இந்தாங்க சின்னம்மா.
ஆ கொண்டா. என் ராஜா, என் தங்கம், நான் பாட்டிடா. என்ன பாக்குற?
ஆமா, நல்லா ரெண்டு உத உத.
ஆ
சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் மார்க்கெட் போய் காய்கறி வாங்கிட்டு வந்துடுறேன். வரேம்மா.
வாங்க. என்னம்மா?
சின்னம்மா, குழந்தைய பாத்துக்குங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
வந்த வேலை இவ்வளவு சீக்கிரமா முடிஞ்சிருச்சு. அலாவுதீன் குடும்பம் குழந்தை பிரச்சனையில மாட்டிக்கிட்டு தவியா தவிக்க போகுது. ஜூட்!
அம்மா, அம்மா, எங்க போனாங்க? அம்மா, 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 எங்க இருக்கீங்க? அம்மா, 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 ஐயோ, அம்மா, என் குழந்தை எங்க? ஐயோ, என் குழந்தை எங்க போச்சு? ஐயோ, என் குழந்தை, ஐயோ, எங்க போச்சு? ஐயோ, என் குழந்தை, என் குழந்தை.
என்ன எல்லாரும் என்னையே பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இதற்கு முன்னால் நான் இப்படி நடந்ததை நீங்கள் பார்த்ததில்லையா? அறிவிலிகளே, ரசாக் குழந்தையை கடத்தினானா இல்லையா என்று ஒன்றுமே புரியவில்லை. மூசாவை விட நான் சக்தி பெற்றே ஆக வேண்டும். இல்லை என்றால் என்னை மூசா ஜெயிப்பான். அலாவுதீன் மீண்டும் அரசனாவான். அப்போது உங்கள் தலை அத்தனையும் மண்ணில் உருளும்.
ஐயோ
இல்லை என்றால் உங்கள் உடல்கள் இருட்டுலகில் புரளும். ஜாக்கிரதை. குழந்தையோடு வந்து விட்டாயா ரசாக்?
ஆம் மன்னா.
இதுதானா அந்த குழந்தை?
ஆ
தன்னுயிர் ஈந்து என்னுயிர் காக்க வந்த மானிட பிறப்பே வருக. கோடானு கோடி ஆயுளும் கொள்ளை கொள்ளையாய் சக்தியும் எனக்கு தருக. அமைச்சர்களே வாருங்கள், வந்து இந்த தியாகச் சுடரை பாருங்கள், வாருங்கள்.
மன்னா, முதற்கட்டமாக நாம் வெற்றி பெற்று விட்டோம்.
ஆமாம், இனிமேல் நாம் அமாவாசைக்காக தான் காத்திருக்க வேண்டும்.
அதுவரை இந்த குழந்தையை யார் காப்பாற்றுவது? பால் மணம் மாறாத பச்சை குழந்தையாக இருக்கிறது.
அதற்கெல்லாம் வழி இருக்கிறது. வாருங்கள், சுக்கானிடம் போவோம். ரசாக், இந்த குழந்தையை நீ எப்படி கடத்தி வந்தாய்?
மன்னா, தாங்கள் சொல்லிக் கொடுத்த தந்திரப்படி ஆயிஷா உருவில் சென்றுதான் குழந்தையை கடத்தினேன்.
நீதான் என் வார்த்தையை இம்மியளவும் பிசகாமல் பின்பற்றுபவன். மற்றவர்களும் இருக்கிறார்களே.
அரசே, இந்த குழந்தை நம்மிடம் இருப்பது அலாவுதீனுக்கு தெரியக்கூடாது.
ஆமண்ணா, அலாவுதீனுக்கு மட்டும் தெரிந்தால் வழக்கம் போல் இந்த குழந்தையை காப்பாற்றிக் கொண்டு போய் விடுவான். வழக்கம் போல் நீங்கள் ஏமாந்து போவீர்கள்.
ஆமாம், வாருங்கள். சுக்கான் முன்னிலையில் இதற்கு மந்திரக்கட்டு போட்டு விடுவோம். வாருங்கள். நான் வணங்கும் சுக்கானே, பூதலோக பிதாவே, நீ சொன்னபடி நீ சொன்ன குழந்தையை கொண்டு வந்து விட்டேன். வரும் அமாவாசை என்று உனக்கு இந்த குழந்தையை பலியிடப் போகிறேன். நான் சக்தி பெறப் போகிறேன். ஜெய் ஜிம்பா, ஜெய் ஜிம்பா. அப்துல், இந்த குழந்தையை நீதான் கவனமாக காவல் காக்க வேண்டும். இதையாவது ஒழுங்காகச் செய்.
உத்தரவு மன்னா.
ஆ, கவனமாக இப்பணியை செய்து இதற்கு முந்தைய தவறுகளை திருத்திக் கொள். வாருங்கள், போகலாம்.
அன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்காக முன்ன பின்ன தெரியாத இந்த அம்மாவை சித்தின்னு போய் சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் தெரியுது. நான் இவளுக்கு என்ன கெடுதல் பண்ண? எதுக்காக என் குழந்தைய தூக்கிட்டு போனா? என் குழந்தைய மறைச்சு வச்சுட்டு காசு பணம் கேட்டு பிளாக்மெயில் பண்ணுவாளோ? இல்ல என் குழந்தையோட கையை காலை உடைச்சு கண்ணை குருடாக்கி பிச்சை எடுக்க விட்டுருவாளோ? இல்ல குழந்தையே இல்லாதவங்களுக்கு ஐம்பதாயிரத்துக்கோ லட்சத்துக்கோ வித்துருவாளோ? ஐயோ கடவுளே, அப்படியெல்லாம் எதுவும் நடக்க கூடாது, நடக்க கூடாது. இப்ப கடைக்கு போயிட்டு வர அத்தை குழந்தை எங்கன்னு கேட்டா ஐயோ நான் என்ன பதில் சொல்லுவேன்? இதான் சாக்குன்னு என்ன வீட்டை விட்டு துரத்துருவாங்களே. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? என் குழந்தைய நான் இப்ப எங்க போய் தேடுவேன்? ஐயோ கடவுளே.
சே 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 வீரப்பனை சுட்டதுக்கும் காய்கறி விலை ஏத்ததுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அவன் என்ன சத்தியமங்கல காட்டுல காய்கறி பயிரா பண்ணிக்கிட்டு இருந்தான்? வியாபாரிகளுக்கு எதை எதை சம்பந்தப்படுத்தி பேசுறதுன்னு விவஸ்தை இல்லாம போச்சு.
என்ன பாக்குற? இந்தா காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சீக்கிரம் போய் சமையல ரெடி பண்ணு. உங்க சித்தியும் இருந்து ஒருவேளை சாப்பிட்டு போட்டோம், இல்லன்னா சம்மந்தி வீட்டுல ஒருவேளை சாப்பாடு கூட போடலன்னு ஊரு பூரா போய் தமட்டு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இல்ல அத்தை, சித்தி போயிட்டாங்க.
சித்தி போயிட்டாங்களா? நீ போட்ட காப்பியை குடிச்சிட்டு மிரண்டு ஓடி போயிட்டாங்களோ? எனக்கு தான் தலையெழுத்து, நான் தான் குடிச்சு தொலைகிறேன். அவங்களுக்கும் விதியா? போனா போட்டும் போ.
அத்தை.
என்ன, எதுக்கு இப்ப அழுகுற?
குழந்தைய சித்தி கிட்ட கொடுத்துட்டு நான் காஃபி போட உள்ள போனேன். காஃபி எடுத்துட்டு திரும்பி வந்து பாக்குறப்ப சித்தியும் காணும், குழந்தையும் காணும் அத்தை, காணோம். எல்லா பக்கத்துல தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே காணோம் அத்தை.
என்னடி சொல்ற?
நிஜமாதான் அத்தை சொல்றேன். சித்தி ஏன் இப்படி பண்ணாங்க, எதுக்காக குழந்தைய தூக்கிட்டு போனாங்கன்னு எனக்கு தெரியல அத்தை.
அடி சண்டாளி, பெத்த குழந்தைய தூக்கி கொடுத்துட்டு இப்படி குத்து கலாட்ட நிக்கிறியே, நீ எல்லாம் ஒரு தாயடி.
இல்ல அத்தை, அவங்க தான் அத்தை தூக்கிட்டு போனாங்க.
இல்ல, இதுல ஏதோ ஃப்ராடு தான் நடந்திருக்கு.
இல்ல அத்தை, இல்ல.
உன்னை நம்ப மாட்டேன்டி.
இல்ல, என்ன நம்புங்க.
இல்ல, நான் நம்ப மாட்டேன்டி. உன் குடும்பம் பட்ட கடனுக்கு என் கொலை விளக்கையே தூக்கி கொடுத்துட்டியே.
ஐயோ,
என் பேரை என் கைக்கு கிடைக்கிற வரைக்கும் நான் உன்னை விட மாட்டேன்டி, நான் உன்னை விட மாட்டேன்டி. வாடி வா.
வேணாம் பாட்டி, என்னால இதுக்கு மேல சாப்பிட முடியாது. வேணாம் பாட்டி, என்னால இதுக்கு மேல சாப்பிட முடியாது. சொன்னா கேளுங்க பாட்டி.
இங்க எதுக்கு வந்தா இவ? நிகிலா, என்னம்மா மாமியார் மருமகளோட எங்க வீடு தேடி வந்திருக்கீங்க? ராணி, இது நிகிலா, எங்க அக்கா பொண்ணு.
ஆமா
சொல்லிருக்கீங்கல்ல, ஏன் இங்க நின்னுட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க.
வாங்க, வாங்கண்ணா.
யோசிக்காதீங்க, வாங்க
என்னங்க
வந்துட்டா ஆயிஷா.
நிகிலா வந்திருக்கு, எங்க அக்கா பொண்ணு. இது மாமியார், அது மருமக.
ஓ ஓ நிகிலா, நிக்கிறியம்மா உட்காரு. சின்ன வயசுல பார்த்தது. உட்காரு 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 உட்காரு.
ஏய் கேளு,
என்ன உட்காராம கூட ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு இருக்கீங்க?
ஏய் ராணி, அவங்க மாமியார் மருமகளுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும், நீ ஏன் இடையில மூக்க நுழைக்கிற?
என்ன பிரச்சனை?
குழந்தை.
குழந்தையா? அம்மாடி, உனக்கு குழந்தை பிறந்துருச்சா?
ஏமா, கல்யாணம் ஆனா குழந்தை பிறக்க தானமா செய்யும், இதுல என்ன ஆச்சரியம்?
போதும் நிறுத்துங்க. இப்படி எல்லாம் பேசி நடிச்சா இந்த அம்மா என் வீட்டுக்கு வந்ததும் இவ குழந்தைய, அதான் என் பேரனை தூக்கிட்டு வந்ததும் இல்லைன்னு ஆயிடுமா?
வேணா சித்தி, இப்பதான் என் குடும்பம் பிரச்சனை இல்லாம ஒழுங்கா இருக்கு. குழந்தைய கொடுத்துருங்க.
என்னம்மா சொல்ற? உன் வீட்டுக்கு வந்து உன் குழந்தைய நான் எடுத்துட்டு வந்தனா?
ஆஹா, வயித்து புள்ள நழுவி விழுற மாதிரி என்னமா பேசுற உங்க சித்தி?
ஆயிஷா காலையில இருந்து இங்கதான் இருக்கா, எங்கேயும் போகல, யார் குழந்தையும் தூக்கிட்டு வரல.
வாயா ஆம்பளை சம்பந்தி, வேலைக்கு ஓனா சாட்சியா? பொம்பளை நினைச்சா ஆம்பளை கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள கோட்டையை புடிச்சிருவா. அதுவும் உன் பொண்டாட்டி இருக்காளே, கோட்டையை புடிச்சு கொடியே நட்டுருவாயா?
இத பாருங்க, போனா போதுன்னு விட விட ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நல்லா இல்ல. ஆமா சொல்லிட்டேன்.
என் குழந்தைய தூக்கிட்டு வந்து மறைச்சு வச்சுட்டு நீங்க தான் ரொம்ப பேசிட்டு இருக்கீங்க.
என்னது ரொம்ப பேசுறோமா? ஏதோ பெரியவங்களாச்சேன்னு பார்த்தா எங்க வீட்டுக்குள்ளே வந்து எங்களே மிரட்டுறீங்களா? எங்க வீட்டு குழந்தைய பாத்துக்கிறதுக்கே நாங்க அல்லாடிட்டு இருக்கோம். இதுல உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்க குழந்தைய நாங்க தூக்கிட்டு வரணுமா?
இத பாருடி, என் பேர குழந்தைய குடுக்கல அவ்வளவுதானி. போது நிறுத்துங்க. இப்படி எல்லாம் கேட்டா நீங்க குழந்தைய தரமாட்டீங்க. கேக்குறவங்க வந்து கேக்குற விதமா கேட்டா தானா குழந்தைய கொடுத்துருவீங்க. வெயிட் பண்ணுங்க, வரோம். வாடி.
என்ன ஆயிஷா இது புது பிரச்சனை? நீ ஓ அக்கா பொண்ணுங்கிற, அவ ஒன்ன சித்திங்கிறா, இது என்ன புது உறவு?
போனா போகுது பாவமாச்சுன்னு உதவுனா இப்படித்தான் வம்பு வரும் போல இருக்கு. என்னங்க, அன்னைக்கு ஒரு நாள்.
ஓஹோ, சரி த, அன்னைக்கு கதை அன்னையோட முடிஞ்சு போச்சு. ஆனா இன்னைக்கு காலையில அவங்க வீட்டுக்குள்ள போய் அவங்க குழந்தைய தூக்கிட்டு வந்ததா சொல்றாங்களே, இது என்ன கதை?
அதாண்ட எனக்கு புரியல. நான் இங்க தானே இருந்தேன், அவ வீட்டுக்கு எப்ப போனேன், குழந்தை எப்ப தூக்கிட்டு வந்தேன், அவ வீட்டுக்கு வந்தேன்னு சொல்றாளடி.
ஆமா அதானே.
ம், ஒருவேளை இதுவும் அந்த மைதீனோட வேலையா தான் இருக்குமோ? போய் அந்த மாய கண்ணாடியை கேட்டு பார்ப்போம். அண்ட சராசரங்களில் இருப்பதை உள்ளது உள்ளபடியே காட்டும் மாயக் கண்ணாடியே, ஆயிஷாவின் உருவில் சென்று நிகிலாவின் குழந்தையை தூக்கி போனது யார்? இப்போது குழந்தை எங்கு இருக்கிறது காட்டு. காட்டு கண்ணாடியே, என் ஆணைக்கு அடிபணிந்து குழந்தையை காட்டு. மாய கண்ணாடியாலேயே குழந்தையின் உருவத்தை காட்ட முடியவில்லை என்றால்